வச்சுக்கிட்டேன். வேமனூருக்கு வந்தேன், எங்க அம்மாச்சி வீட்டுக்குள்ள நுழைஞ்சேன். யாரும் புழங்காத குருது இருக்கும் இல்லையா, அந்த குருதுக்கு கீழே வச்சுட்டேன். வேமனூர் திருவிழா சித்திரை மாதம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த வேப்பந்தோலையெல்லாம் ஆட்டிட்டு இங்கே ராசேந்திர மச்சான் எனக்கெல்லாம் கட்டி விடுவாங்க. அதெல்லாம் அந்த நாடகம் முடிச்சு விட்டு அந்த பேப்பர் மடியும் பாக்கெட்டுக்குள்ள வச்சு அந்த மைக்கேல் பிள்ளை வாத்தியார் கடைக்குள்ள பேப்பர் போட்டேன். அப்போ ரொம்ப நாளாக எனக்கு உதச்சிச்சு, எனக்கு ரூசு கிறுக்குத்தனமா. எப்ப எப்ப அது கலை, அதற்குள் ஒரு கலை கலை இருக்கு, அதற்குள் ஒரு மனிதநேயம் இருக்கு அப்படின்னு எப்ப உணர்ந்தேன்னா, இரவின் பொழுது இரவின் கண்ணீர் பனித்துளி என்பார், வாடிய பயிரெல்லாம் கண்ட பொழுது மனம் வாடினேன் என்று வள்ளலார் சொன்னார். ஒரு பேப்பருக்காக கரிசனப்பட்டிருக்கான் தம்பி ராமையா. அதுதான் என்னை சென்னைக்கு கொண்டு போனது. இப்படி நம்ம பிள்ளைகள்கிட்ட உங்கள்கிட்டயும் சரி எல்லார்கிட்டையும் ஒரு தனித்துவமான ஒரு குணம் இருக்கும். உங்க குழந்தை உங்களுக்கெல்லாம் தெரியாம ஒரு டிராயிங் பண்ணியிருக்கோம், என்கரேஜ் பண்ணுங்க. போய் உட்காந்து கிரிக்கிட்டு இருக்கா சொல்லாதீங்க. வரையா வரையா, ஓவியம்யா, சூப்பர்யா, பிரமா.